இன்று சர்வதேச யோகா தினம். இந்தியாவில் இருந்து உலகுக்கு வழங்கப்பட்ட பரிசு யோகா கலை. இரண்டாயிரத்தி பதினான்கு செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஐநா பொது சபையில் பேசிய பொழுது ஒவ்வொரு ஆண்டும் யோகா தினம் கொண்டாடப்பட வேண்டும் என்று முன்மொழிந்தார். அது ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதி யோகா தினம் கொண்டாடப்படும் என்று ஐக்கிய நாடுகள் சபை தீர்மானம் நிறைவேற்றியது. இந்த தினத்தை ஒட்டி சூரிய நமஸ்காரம் மொத்த உடலுக்கான பயிற்சி என்ற தலைப்பிலான கட்டுரையை நமது மண்வாசம் இதழில் எழுதியுள்ளார் டாக்டர் பி. நாகேஷ் அவர்கள். இவர் நோபல் உலக சாதனையாளர். உடல் நலனை கருத்தில் கொண்டுதான் நம் முன்னோர் சூரிய நமஸ்காரத்தை வழக்கப்படுத்தி கொண்டார்கள். காலையில் எழுந்தவுடன் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும் என்று பெரியவர்கள் சொல்வதுண்டு. அதை கேட்டு நாம் சூரியனை பார்த்து கன்னத்தில் போட்டுக் கொள்வோம். ஆனால் இதுவல்ல சூரிய நமஸ்காரம். தொடர்ச்சியாக செய்யப்படும் இருபத்தி நான்கு யோகாசனங்கள் தான் சூரிய நமஸ்காரம் என யோகாசனங்களை எளிதாக விளக்கியுள்ளார் டாக்டர் நாகேஷ் அவர்கள். பெரும் சவால்கள் இல்லாமல் எளிதில் செய்யக்கூடிய பயிற்சி இது. குறுகிய நேரத்தில் செய்து முடிக்கலாம். எந்த உபகரணங்களும் தேவையில்லை. எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் செய்யலாம். ஒவ்வொரு நாளின் தேவை மற்றும் உடல்நிலைக்கேற்ப பயிற்சி சுற்றுக்களை அமைத்துக் கொள்ளலாம். மெதுவாகவோ வேகமாகவோ செய்யலாம். இது வாழ்நாள் முழுவதும் சிறந்த பலன்களை தரவல்லது. அவசர உலகிற்கு மிக பொருத்தமானது. விஞ்ஞான ரீதியாக நிரூபிக்கப்பட்ட பயிற்சி முறை இது. அதிலும் உடல் சார்ந்த உழைப்பு குறைவாக உள்ளோருக்கு இது ஒரு வரப்பிரசாதமாகும். பல்லாயிரம் ஆண்டுகால தலைமுறைகளை தாண்டி மனித குல வாழ்வின் அங்கமாக விளங்குகிறது என கூறுகிறார் கட்டுரையாளர் நாகேஷ் அவர்கள். எளிய பயிற்சி, வாழ்நாள் முழுக்க பயன். ஏன் தவறவிட வேண்டும்? நமது மண்வாசம் வாங்குங்க, வாசிங்க, யோகாசன முறைகளை தெரிஞ்சுக்கோங்க.